எங்க வந்து இருக்கீங்க?
ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம்.
எதுக்காக வந்துக்கிறீங்க?
சாப்பிட்றதுக்கு. ஆமா, ஹோட்டல்ல வந்து நிக்க வச்சுட்டு எதுக்காக வந்துக்கிறோம்னா என்ன கதை இது?
நம்ம ஃபர்ஸ்ட்ல எதுக்கு வந்தோம்?
நாங்க காஞ்சிபுரம் வந்திருக்கிறோம் துணி எத்தனை போறதுக்கு.
கல்யாணம் பொண்ணு எங்க பாப்பா தான் தனம்.
என்ன சுபா, சாப்பாடு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. எப்போ பிரியாணியே சாப்பிடணும், ஒயிட் சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கா?
நீங்களும் அப்புறம் சாப்பிடுங்க.
வரேன் வரேன்.
காஞ்சிபுரம் ஹோட்டலில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே சாப்பிட்டு நாங்கள் பட்டு புடவை எடுக்க போன இடம் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சில்க்ஸு. கல்யாண பொண்ணுக்கு ஒரு ஒரு சேலையாக வந்து கட்டி பார்த்துன்னு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ பட்டு சாரிங்க பாரு, நல்லா அழகாக இருக்குங்க காஞ்சிபுரத்தில்.
சூப்பரா இருக்கு.
ரெண்டும் எனக்கே தான்.
உனக்கே வா. ஓகே, நல்ல நல்ல ஃப்ரீயா இது இந்த பக்கம்.
எது நல்லா இருக்கு? அப்படியே ஒரு ரெண்டு அக்காங்கெல்லாம் எடுத்துட்டாங்க.
அது சட்டை நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. அது இல்லைக்கா. ஏன்னா இதுதான் குண்டா இருக்குது.
அவங்களையும் எடு, நம்மள இறங்க போனா போதும்.
குண்டா வந்து போட்டோம்னு வச்சுக்க, என்னடா இது குண்டு எல்லாம் தூக்கி ஸ்டெப்பில் கொடுத்தான். ஏய், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
கெட்டவே எடுத்து விட அப்பதான் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலை பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்து ஒன்று இருபது. அங்கே டிஸ்கவுண்ட் எல்லாம் போய் ஒரு எண்பது தொண்ணூறு வரும். கடை பேர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தீபக் சில்க்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது சேலையெல்லாம், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் திசு சேலை, பியூர் ஜரிகை பண்றவங்க தான்.
இது வந்து tissue type, red colour with golden கலர்ல வரும்.
அட்ராக்டிவா இருக்கும் சாரி கட்டா.
இதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் போடலாம், பாட்டில் கிரீன் போடலாம், மெரூன் கலர் போடலாம், எது ஒன்றாலும் மேட்ச் பண்ணிக்கலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா கல்யாணத்துக்கு சேலை எடுத்துட்டு வந்தேன். இங்கே எனக்கே எடுத்துக்கலாம்னு தோணுச்சு. அதனால அக்கா.
இது
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது.
சாரி வந்து tissue fabric, maroon colour, quality நல்லா இருக்கும். எல்லாமே ஹேண்ட்லூம் தான், நாங்களே நெசவு பண்றது.
நல்லா இருக்கா அண்ணி?
நல்லா இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்
வந்தீங்கன்னா கடையை விட்டு போகிறதுக்கு மனசே இருக்காது மேடம், அவ்வளோ ஸ்டாக் இருக்கு.
ம்
கலெக்ஷன்
அவ்வளோ ஸ்டாக் இருக்கு. பேர் சொல்லுங்க. ஒரு ஒரு சாரிக்கு ஒரு ஒரு பேர் இருக்குல்ல, ஒரு ஒரு டிசைன் இருக்குல்ல.
எல்லா சாரி சாரி கடையில எல்லாத்தையும் வாங்கி விற்கிற கடையில தான் இது இதுக்கு சாரி பேர் வைப்பாங்க.
ம்
இது வந்து நாங்களே ஹேண்ட்லூம் கைத்தறியில நெசவு பண்றதுனால நாங்க பேர் வைக்க மாட்டோம்.
அண்ணி இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆ?
எல்லாம் யூனிக்கான கலெக்ஷன் தான், லேட்டஸ்ட் கலெக்ஷன். மிஷின் தறியில விட கைத்தறியில நல்லா சின்ன சின்ன டிசைனா வச்சு நாங்க போட்டிருக்கோம்.
ம்
போட்டாலும் அவங்களுக்கு பேலன்ஸ்
எதுமா? இந்த வாரம் மேடம்.
கைராசி நல்லா இருக்கணும். இதை கொடுத்த உடனே ஒன்பதாம் மாசம் சீமந்த சேலை எடுக்க வரணும். எங்களுடைய கைராசியை பாருங்க, அள்ளிக்கிட்டு போங்க.
ஸ்வீட்டோட வருவாங்க அப்படின்னா.
அக்கா அம்மா, டிரைவர் தான் கொடுக்கணும், தூக்கிலாம் கொடுக்கக்கூடாது. நான் ஒரு பத்து முறை கட்டு, பத்து முறை கட்டு, பதினோரு முறை கொடு.
இப்போ தான் தம்பி கல்யாணம் முடிஞ்சது. உடனே பெரியம்மா பேத்தி கல்யாணம். காஞ்சிபுரம் போயிட்டு பட்டு சேரீ வாங்கிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.